உன் நினைவுகளோடு, நினைவுகளோடு. தினமும் காலையில் உதித்து விடுகிறது, வானில் சூரியனும் மனதில் உன் நினைவும்.
Sitting in the
மறதியிலும் உன் நினைவே மனதை மயக்கியது, மாலையிலும் உன் கனவே நெஞ்சை நிரப்பியது. அதுதான் கவிதையின் கடைசி பத்தியை எழுதச் சொல்லியது.
Remembering the holiday
புன்னகையில் பிறந்த புதிய சொற்கள் இன்று வெறுப்புகளில் ஆழ்ந்த ஆழமான காயங்கள் ஆகிவிட்டன. என் கண்ணில் உன் முகத்தை பச்சை குத்தினாய், உன் கண்ணில் என் முகத்தை பார்க்காமல் குத்தினாய். ஒரு நெஞ்சில் ஏன் காதலை கொன்று போட்டாய்?
parking lot.
நீ நடந்த பாதையில் என் கால் தடம் இருக்கிறது, ஆனால் நான் நடந்த பாதையில் உன் காதல் தடயம் இல்லை. உனக்காக நான் கனவுகளை சுமந்தேன், கனவின் சுமை குறைந்த கன்னி நீயோ காதலை மறந்துவிட்டாய். நான் மட்டும் காத்திருக்கிறேன் தடுமாறும் காலத்தின் வாசலில், நீயோ பூத்திருக்கிறாய் ஏதோ ஒரு காதலின் வாசனையில். நினைவுகள் வந்து என்னை தழுவின, அதுவே இன்று உன்னை தவறின.
Street to get what
எத்தனை முறை மறக்க முயன்றாலும் நீயே வந்து கனவை கலைக்கிறாய், கசப்பை தருகிறாய், காதலை கொல்கிறாய்.
up the walls.
உன் சிரிப்பே என் தேசிய கீதம், ஆனால் ஏனோ எனக்குள் இசைப்பது சட்டவிரோதம். நான் தோற்றேன், என் காதல் தோற்றது, ஆனால் நீயும் உன் நினைவுகளும் ஜெயித்தது அதிர்ஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டம். நீ இனி என் வாழ்க்கையில் இல்லை, வாழாத காதலில் உண்டு. உறவில் வைத்தே வாழ்கிறேன், உயிரோடு வைத்தே வீழ்கிறேன். நீ இல்லாத உலகம் வெறுமையானது, உன் நினைவுகள் வெளிச்சமானது, வெற்றிடத்தை நிரப்பிவிட்டது. அதனால்தான் சொல்கிறேன் உனக்கு என் உயிரின் கடைசி தடவையாக அல்லது கவிதையின் கடைசி பத்தியாக, நீ யாருடனும் வாழ்ந்துவிட்டு போ, நான் உன் நினைவுகளோடு வாழ்ந்துவிட்டு சாகிறேன். ஏனெனில் எப்படியும் இந்த கவிதையின் முதல் பத்தி.